ராஜஸ்தானில் பெண் ஒருவர் தனது கணவர் மற்றும் அவரது குடும்பத்தினரால் நிர்வாணமாக்கப்பட்ட நிகழ்வு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் மாநில காங்கிரஸ் அரசு 48 மணி நேரத்தில் பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு அதிரடி காட்டியுள்ளது. பெண்ணின் கணவர் மற்றும் அவனது குடும்பத்தினர் உட்பட 11 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சிறப்பு புலனாய்வு குழுவிற்கு விசாரணை ஒப்படைக்கப்பட்டது. பெண்ணை நேரடியாக சந்தித்த rajasthan முதலமைச்சர் ashok gehlot அவருக்கு அரசு வேலை வழங்குவதுடன் 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் அளித்தும் பெண்ணிற்கு ஆறுதல் தெரிவித்தார். இந்த நடவடிக்கை பலராலும் பாராட்டப்பட்டு வருகின்றது. மணிப்பூரில் பெண்கள் நிர்வாணமாக்கப்பட்டு பல நாட்கள் கழித்தே அது வெளி உலகத்திற்கு தெரிய வந்த நிலையில் அரசின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. ஆனால் ராஜஸ்தானில் குடும்ப பிரச்சனையில் பெண் மானபங்கப்படுத்தப்பட்ட நிகழ்வை மாநில அரசு துரிதமாக கையாண்டுள்ளது. பெண்ணின் தைரியத்தை பாராட்டுவதாக முதலமைச்சர் ashok gehlot தெரிவித்துள்ளார்.